அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டும் எங்கள் சேனலுக்கு வரவேற்கிறோம். இங்கு நாம் நமது வாழ்க்கையை மேலும் ஆசீர்வதிக்கப்பட்டதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றுவதற்கான ஆழமான புரிதல்களை பகிர்ந்து கொள்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்று நமது நாளை தொடங்கும் விதத்தை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி பேசப்போகிறோம். இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் காலையில் நாம் அறியாமல் செய்யும் சில தவறுகள் நமது வாழ்க்கையில் பரக்கத், ஆசீர்வாதம் குறைவதற்கும் இழப்புகளுக்கு வழிவகுப்பதற்கும் காரணமாகின்றன. இவற்றை தவிர்ப்பதன் மூலம் அல்லாஹுவின் கருணையை அழைத்து நமது நாளை உற்பத்தி திறன் மிக்கதாகவும் நன்மைகள் நிறைந்ததாகவும் மாற்றலாம். எனவே நாம் தவிர்க்க வேண்டிய ஐந்து பொதுவான காலை தவறுகளைப் பற்றி பேசுவோம். மேலும் மேம்பட்ட பழக்கங்களுடன் நடைமுறை உதவிக்குறிப்புகளையும் பகிர்ந்து கொள்வோம். முதல் தவறு, நம்மில் பலர் விழும் ஒரு தவறு, அல்லாஹுவை நினைவு கூறாமல் நாளை தொடங்குவது. எழுந்தவுடன் மொபைலை எடுத்து சமூக ஊடகங்களை பார்ப்பது அல்லது உலகியல் விஷயங்களில் தாவுவது, நன்றியின் ஒரு கணம் கூட இல்லாமல் இருப்பது. இது நமது படைப்பாளருடன் இணைவதற்கான ஒரு வாய்ப்பை இழப்பதாகும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்தவை ஷைத்தானின் தாக்கத்தை தடுக்கவும் பரக்கத்தை அழைக்கவும் திக்ருடன் நாளை தொடங்க வேண்டும் என்பதாகும். உதாரணமாக எழுந்தவுடன் நாம் கூற வேண்டும், அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பாதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். அதாவது, மரணத்திற்குப் பின் எங்களுக்கு உயிர் கொடுத்த அல்லாஹுவுக்கு புகழ் அனைத்தும் அவனிடமே மீளுதல் உள்ளது. இந்த எளிய செயல் நாளுக்கு ஆன்மீகத் தொனியை அமைக்கிறது. மொபைலை எடுப்பதற்கு பதிலாக இந்த துஆவை அல்லது ஒரு சிறிய அல்ஹம்துலில்லா கூற ஒரு நிமிடம் ஒதுக்குங்கள். இது நாளின் ஆசீர்வாதங்களை திறப்பதற்கும் ஷைத்தானின் கிசுகிசுப்புகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் சமமாகும். எனவே அல்லாஹுவின் நினைவுடன் தொடங்குவதை ஒரு பழக்கமாக்குவோம் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது தவறு, மிகவும் கடுமையான ஒரு தவறு, சுபஹ் தொழுகையை கைவிடுவது அல்லது தாமதப்படுத்துவது. சுபஹ் தொழு கட்டாய தொழுகையாகும். இதை தவிர்ப்பது அல்லாஹுவின் பாதுகாப்பிலிருந்து நம்மை விலக்குகிறது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சுபஹின் இரண்டு ரக்காத்துகள் உலகத்தையும் அதிலுள்ள அனைத்தையும் விட மேலானவை. சுப்ஹானல்லாஹ், இதை பற்றி சிந்தியுங்கள். இருப்பினும் சிலர் ஸ்னூஸ் பொத்தானை அழுத்துவதன் மூலமோ அல்லது அழைப்பை கவனிக்காமல் இருப்பதன் மூலமோ ஷைத்தானை வெற்றி பெற வைக்கிறார்கள். சுபஹ் ஒரு பரக்கத் நிறைந்த நாளின் அடித்தளமாகும். அழைப்பை கேட்கும்போது உழு செய்து அல்லாஹுவின் முன் சரியான நேரத்தில் தொழுங்கள். இது உங்கள் ஈமானை வலுப்படுத்தி நாளுக்கு அமைதியையும் பரக்கத்தையும் வழங்கும். இதை எளிதாக்க முன்கூட்டியே தூங்குங்கள். மொபைலை படுக்கையிலிருந்து தள்ளி வைத்து அழைப்பிற்கு ஒரு மென்மையான அலாரம் அமைக்கவும். சுபஹை பாதுகாக்க உறுதியெடுப்போம் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது தவறு, சுபஹிற்கு பின் சூரிய உதயத்திற்கு முன் மீண்டும் உறங்குவது. இஸ்லாமில் சுபஹிற்கும் சூரிய உதயத்திற்கும் இடையிலான நேரம் மிகவும் மதிப்பு வாய்ந்தது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இந்த நேரத்தில்தான் ரிஸ்க் வாழ்வாதாரம் விநியோகிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் உறங்குவது பரக்கத்தையும் உற்பத்தி திறனையும் இழக்கச் செய்யும். மீண்டும் போர்வையை இழுப்பதற்கு பதிலாக விழித்திருந்து அர்த்தமுள்ள செயல்களில் ஈடுபடுங்கள். குர்ஆனை ஓதுங்கள், திக்ர் செய்யுங்கள் அல்லது நாளை திட்டமிடுங்கள். உதாரணமாக குர்ஆனின் ஒரு பக்கத்தை படிக்கவும் அல்லது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர்.
ஆகியவற்றை முப்பத்து மூன்று முறை மீண்டும் கூறவும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தவாறு. எங்கு தொடங்குவது என்று தெரியாவிட்டால் ஒரு தஸ்பீகை எடுத்து இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். இந்த நேரம் அல்லாஹ்வுடன் இணைவதற்கும் நாளை சரியான பாதையில் அமைப்பதற்கும் ஒரு பொன்னான வாய்ப்பாகும். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நேரத்தை மதிப்பாக்கி விழித்திருப்போம் இன்ஷா அல்லாஹ். நான்காவது தவறு, சுபகிற்கு பின் குர்ஆன் ஓதுதல் அல்லது காலை அஃத்காரை கைவிடுவது. குர்ஆன் நமது வழிகாட்டியாகும். அதன் வசனங்கள் நம்மை தீமைகளிலிருந்து பாதுகாக்கின்றன மற்றும் பெரும் கூலியை வழங்குகின்றன. ஒரே ஒரு வசனம் கூட, உதாரணமாக ஆயத்துல் குர்சி அல்லது காலை பிரார்த்தனைகளை தவிர்ப்பது நம்மை ஆன்மீக ரீதியில் பலவீனப்படுத்தும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில் சில வசனங்களையும் அஃத்காரையும் ஓதுவதற்கு ஊக்குவித்தார்கள், பாதுகாப்பு மற்றும் ஆசீர்வாதங்களுக்காக. உதாரணமாக, ஒவ்வொரு கட்டாய தொழுகைக்குப் பின்னும் ஆயத்துல் குர்சியை ஓதுவது உங்களை தீமைகளிலிருந்து பாதுகாக்கும். அதேபோல் சூரத்துல் ஹஷ்ரின் கடைசி மூன்று வசனங்களை ஓதுவது அல்லது லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு பத்து முறை கூறுவது பெரும் கூலியை வழங்கும். இவை சில நிமிடங்கள் மட்டுமே எடுக்கும், ஆனால் அதன் தாக்கம் ஆழமானது. உங்கள் தொழுகை விரிப்பில் ஒரு சிறிய குர்ஆன் அல்லது துஆ புத்தகத்தை வைத்திருங்கள். இதை எளிதாக்க ஒவ்வொரு காலையும் ஒரு வசனம் அல்லது திக்ர் கூற உறுதியெடுப்போம். அல்லாஹுவின் கருணையால் நமது நாளை நிரப்புவதற்கு இன்ஷா அல்லாஹ். ஐந்தாவது தவறு, காலையில் உடற்பயிற்சியை தவிர்ப்பது பற்றி பேசுவோம். இது ஆன்மீகத்துடன் நேரடியாக தொடர்புடையதாக தோன்றாவிட்டாலும் நமது ஆரோக்கியம் அல்லாஹுவின் அமானத்தாகும். உடற்பயிற்சியை தவிர்ப்பது, குறிப்பாக அரிசி போன்ற கனமான கார்போஹைட்ரேட்டுகளை உண்பவர்களுக்கு மந்தத்தையும் ஆரோக்கிய பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடல் வலிமையை ஊக்குவித்தார்கள், ஏனெனில் ஆரோக்கியமான உடல் வலிமையான மனதையும் ஆன்மாவையும் ஆதரிக்கிறது. ஒரு ஜிம் உறுப்பினர் தேவையில்லை. எளிய உடற்பயிற்சிகள், நீட்சி, தலை மற்றும் தோள்களை சுழற்றுதல் அல்லது விரைவான நடைபயிற்சி போதுமானது. ஐந்து நிமிட இயக்கம் கூட உங்கள் ஆற்றலையும் மனநிலையையும் உயர்த்தும். உதாரணமாக, சுபகிற்கு பின் லேசான நீட்சி அல்லது ஆழமான மூச்சு பயிற்சிகளை முயற்சிக்கவும். இது உங்களை சுறுசுறுப்பாக்கி இபாதத்திற்கு கவனத்தை மேம்படுத்தி பொறுப்புகளை வலிமையுடன் நிறைவேற்ற உதவும். நமது உடலை நமது தீனின் ஒரு பகுதியாக பராமரிப்போம் இன்ஷா அல்லாஹ். எனவே இதோ தவிர்க்க வேண்டிய ஐந்து காலை தவறுகள்: அல்லாஹுவின் நினைவை மறப்பது, சுபகை கைவிடுவது, சுபகிற்கு பின் சூரிய உதயத்திற்கு முன் உறங்குவது, குரான் அல்லது அஃத்காரை தவிர்ப்பது, உடற்பயிற்சியை புறக்கணிப்பது. இவற்றை மேம்பட்ட பழக்கங்களால் மாற்றுவதன் மூலம் நாம் பரக்கத்தை அழைத்து ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெறலாம். மேலும் நமது நாட்களை மிகவும் உற்பத்தி திறன் மிக்கதாக மாற்றலாம். தேவைப்பட்டால் சிறியதாக தொடங்குங்கள், ஆனால் நிலைத்தன்மையை பேணுங்கள். அல்லாஹ் சிறியதாக இருந்தாலும் நிலையான செயல்களை விரும்புகிறான். நாளை காலை இந்த உதவிக்குறிப்புகளில் ஒன்று அல்லது இரண்டை செயல்படுத்த முயற்சிக்கவும், அங்கிருந்து வளருங்கள்.
இது பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும் பகிரவும். உங்கள் தீனையும் வாழ்க்கையையும் வலுப்படுத்த கூடுதல் உள்ளடக்கத்திற்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் இன்ஷா அல்லாஹ். கீழே ஒரு கருத்தை இடவும், எந்த உதவிக்குறிப்பை முதலில் முயற்சிக்கப் போகிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியப்படுத்தவும். அல்லாஹ் நமது காலைகளை பரக்கத்துடன் தொடங்கவும் நமது வணக்கத்தில் உறுதியாக இருக்கவும் எளிதாக்கட்டும். பார்த்ததற்கு ஜசாக்கல்லாஹ் கைர். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.